எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vs Tamil samayal. இன்றைக்கி beginners கூட ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக வைக்கிற மாதிரி ஒரு முட்டை குழம்பு சிம்பிளாக பார்க்கலாம். முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு இங்கே 5 முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். பக்கத்துலேயே குக்கர் போட்டிருக்கேன். குக்கரில் தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். முதல்ல வெங்காயம் வதக்கணும். அதுக்கு பொடியாக வெட்டணும். பொடியாக வெட்ட தெரியாதவங்க மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு பல்ஸில் ஒரே ஒரு சுற்று போட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஆகும். பேஸ்ட்டாக அரைச்சிட வேண்டாம், குழம்பு நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 3 ஸ்பூன் எண்ணெயை காய வச்சுருந்தேன், நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நம்ம பல்ஸில் போட்டு எடுத்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு நம்ம பல்ஸில் போட்டால் தான் இந்த மாதிரி அரைப்படும். நம்ம பெரிய பெரிய பீஸாக போட்டோம்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி ஈவனாக இல்லாமல் இருக்கும். இப்போ 2 தக்காளி பழம் சேர்க்கணும் மீடியம் சைஸில். அதையும் இதே மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஜாரில் சேர்த்து பல்ஸில் போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பொடியாக வெட்டுறதுக்கு பதிலாக இது ஒரு சிம்பிள் மெத்தட். ஆனால் நம்ம கட் பண்ணி போட்டால் தான் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இங்கே வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணணும். நம்ம அதை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். 3 பீஸ் தேங்காய் சின்ன சின்ன பீஸ் சேர்க்குறேன் பாருங்கள். 5 முட்டைக்கு இந்த அளவுக்கு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். கட் பண்ணி போட்டுட்டு இதை ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது தேங்காய் பூ ஆயிடுச்சு. இதில் வந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் குழம்புக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த மிளகாத்தூள் தான். 2.5 ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போது மசாலா ரெடி ஆயிடுச்சு. தக்காளியும் நல்லா மசிஞ்சு வதங்கிருச்சு. நம்ம அரைச்ச தேங்காவை அதில் சேர்த்துக்கலாம். சைடில் இங்கே முட்டை வெந்து ரெடி ஆயிடுச்சு. அதனால் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ மசாலா சேர்த்துட்டு தக்காளி வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். மசாலாக்கு அப்புறம் அந்த 5 முட்டைக்கு தேவையான உப்பு அந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அந்த ஜாரில் தண்ணி சேர்த்து அதை வேஸ்ட் பண்ணாமல் இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம குழம்பு வந்து குக்கர்லேயே தான் திருப்பி மூடி வைக்க போகிறோம். அதனால வத்தாது. உங்களுக்கு எந்த அளவு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கிரேவியாக வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா குழம்பா வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்து குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் வச்சு இறக்கிக்கலாம். அதுக்குள்ளே முட்டையை உரித்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு விசில் வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ திருப்ப ஸ்டவ் ஆன் பண்ணி குழம்ப கொஞ்சமாக கொதிக்க விடுங்க. குழம்பு கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம உரித்து வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்துக்கலாம். முட்டைக்கு உப்பெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். ஸோ வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். முட்டையை ஸ்ட்ரைட்டாக சேர்த்துட்டு திருப்பி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் சிம்மில் கொதிக்க விட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு முட்டை கலர்லாம் மாறி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்ம முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். vs Tamil சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.